வணக்கம். எஸ்ஐபியில முதலீடு பண்றத உங்க குழந்தைய வளர்க்குற மாதிரி பண்ணுங்கன்னு சொன்னா ஆச்சரியமா இருக்கா? ஆனா உண்மைதாங்க. முதலீடுங்கிறது ஏதோ சிக்கலான விஷயம் இல்ல. அது ஒரு குழந்தைய வளர்க்குற மாதிரி ரொம்ப இயல்பான ஒண்ணுதான். வாங்க, அதை பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ஏதோ கணக்கு, நம்பர்ஸ், பெரிய சார்ட்ஸ்னு பயமுறுத்தாம ஒரு குழந்தைய வளர்க்குற மாதிரி அன்பு, பொறுமை, கவனிப்பு மாதிரியான நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயங்களா இருந்தா எப்படி இருக்கும்? சரி வாங்க, இதை இன்னும் கொஞ்சம் சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. அது அடுத்த நாளே எழுந்து ஓடணும்னு நாம எதிர்பார்ப்போமா? மாட்டோம் இல்லையா? அதுக்கு டைம் கொடுப்போம், பொறுமையா இருப்போம். இதுதாங்க இன்வெஸ்ட்மெண்ட்டோட முதல் பாடம், ரொம்ப முக்கியமான பாடம். இந்த பொறுமையா இருக்கிறதுக்கு நமக்கு உதவுற ஒரு சூப்பரான டூல் தான் S I P, அதாவது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். இதெல்லாம் பெரிய வார்த்தையா இருக்கலாம், ஆனா விஷயம் ரொம்ப சிம்பிள். ஒவ்வொரு மாசமும் ஒரு குறிப்பிட்ட பணத்தை கரெக்டா ஒரு நல்ல பழக்கம் மாதிரி முதலீடு பண்ணிட்டே வர்றது, அவ்வளோதான். நீங்க கட்டுற முத S I P தவணை இருக்கே, அத உங்க ஃபினான்ஷியல் பேபியோட பிறப்பா நினைச்சுக்கோங்க. ஆமாங்க, ஒரு புது நிதி பயணத்தோட ஒரு அற்புதமான ஆரம்பம் அது. அப்புறம் மாசா மாசம் நீங்க பண்ற அந்த ரெகுலர் இன்வெஸ்ட்மெண்ட், அதான் நீங்க அந்த குழந்தைக்கு கொடுக்கற அன்பு, அக்கறை, சாப்பாடு எல்லாமே. இந்த தொடர்ச்சியான கவனிப்பு தான் அதோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இப்போ எல்லாருக்கும் வர்ற ஒரு முக்கியமான கேள்வி, மார்க்கெட் டவுன் ஆனா என்ன பண்றது? நிறைய பேர் பயந்துருவாங்க. ஆனா நாம அப்படி பயப்படவே தேவையில்ல. அத உங்க குழந்தைக்கு வர ஒரு சின்ன ஜுரம் மாதிரி பாருங்க. அது கொஞ்ச நாள்ல சரியாயிடும் இல்லையா? அது நிரந்தரம் கிடையாது. காய்ச்சல் வந்தா குழந்தைய இன்னும் ஜாக்கிரதையா பார்த்துப்போமே தவிர தூக்கி எறிஞ்சிட மாட்டோம்ல. அதேதாங்க இங்க. அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன ஜுரம், ஏற்ற இறக்கம் எல்லாத்தையும் தாண்டி நம்ம முதலீட்டை ரொம்ப பலமா வளர வைக்கிற அந்த மேஜிக், அந்த ரகசியம் என்ன? அந்த ரகசியத்தோட பேரு தாங்க காம்பவுண்டிங். தமிழ்ல கூட்டு வளர்ச்சின்னு சொல்லுவாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, உங்க முதலீடு சம்பாதிச்சு கொடுக்கற பணம் இருக்கே, அந்த பணமும் உங்களுக்காக சம்பாதிக்க ஆரம்பிக்கும். அதாவது வளர்ச்சிக்கு மேல வளர்ச்சி. உங்க பணம் உங்களுக்காக இன்னும் வேகமா வேலை செய்யும். இந்த காம்பவுண்டிங்கோட சக்திய ஒரு குழந்தை வளர்ற மாதிரியே பார்க்கலாம். பாருங்க, முதல்ல அது கத்துக்கிடுது. அதாவது உங்க பணம் எப்படி இன்னும் பணத்தை சம்பாதிக்கிறதுன்னு கத்துக்கிடுது. அடுத்து அது வளருது. இப்போ உங்க வருமானமும் சேர்ந்து சம்பாதிக்க ஆரம்பிக்குது. கடைசியா அது பலமாகுது. வருஷங்கள் போக போக இந்த வளர்ச்சி எங்கேயோ போயிடும். நம்பவே முடியாத அளவுக்கு வேகம் எடுக்கும். இப்படி பல வருஷமா நீங்க காட்டின அந்த அக்கறை, பொறுமை, டிசிப்ளின், இதுக்கெல்லாம் அப்புறம் என்ன ஆகும் தெரியுமா? உங்க குட்டி S I P வளர்ந்து பெருசா நிக்கும். நீங்க நட்டு வச்ச ஒரு சின்ன செடி இன்னைக்கு நிழல் தர்ற பெரிய மரமா வளர்ந்து நிக்கிற மாதிரி. அப்போது அது உங்களையும் உங்க கனவுகளையும் பாத்துக்க ரெடியா இருக்கும். உங்க குழந்தையோட படிப்பு, கல்யாணம், இல்ல உங்க ரிட்டையர்மெண்ட், எதுவா இருந்தாலும் சரி, இந்த முதலீடு உங்களுக்கு ஒரு பெரிய தூணா நிக்கும். அப்போ இந்த முழு பேச்சுலயும் நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இதுதான். செல்வத்தை உருவாக்குறது ஒரு குழந்தைய வளர்க்கறது மாதிரி தான். அதுக்கு நேரம், நிலைத்தன்மை, அப்புறம் எந்த கண்டிஷனும் இல்லாத ஒரு நம்பிக்கை தேவை. இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க.
சோ நம்மளோட கோல்டன் ரூல்ஸ் என்னன்னு பாத்திரலாம். மார்க்கெட் லேசா தும்மினா நம்ம பதறவே கூடாது. உங்க முதலீட்டு செடிக்கு தொடர்ந்து தண்ணி ஊத்துற மாதிரி இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கணும். ஒழுக்கமா முதலீடு பண்றதை எப்பவும் நிறுத்தக்கூடாது. கடைசியா ஒண்ணு, ஒரு மரம் எப்படி அமைதியா வளருதோ அதே மாதிரி தான் உண்மையான வளர்ச்சியும் அமைதியா நடக்கும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
உங்க ஃபினான்ஷியல் குழந்தையை வளர்க்குற இந்த அழகான பயணத்தை ஆரம்பிக்க நீங்க தயாரா? இந்த பயணத்துல உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் வேணும்னா, மியூச்சுவல் ஃபண்ட் SIP பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா SHREE INVESTMENTS உங்களுக்கு உதவ இருக்காங்க. அவங்களோட முகவரி, ஃபோன் நம்பர்ஸ் எல்லாம் இதோ ஸ்கிரீன்ல இருக்கு. உங்க நிதி பயணம் சிறப்பா அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள்.